பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளுரை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
சரீரத்தையே லட்சியம் பண்றதுனாலதான் நமக்கு ராகத்வேஷங்கள் உண்டார். ஒருத்தரை கண்டா பிடிக்கும், ஒருத்தரை கண்டா பிடிக்காது. ஞானிகள் என்ன பண்றா, இதெல்லாம் தாற்காலிகம் தானே, கொஞ்ச நாள் உடம்பு இருக்க போறது, கடைசியில போயிட போறோம். சார் எங்க சார் நான் போயிட்டாரே அப்படிங்கப்பா, தாற்காலிகம் தானே, அதுல போய் ஒரு ராகத்வேஷம் என்னத்துக்கு? ஆத்மா சாஸ்வதமானது என்று தெரிஞ்சுட்டு ஞானிகள் ஞான யோகத்தினால பகவானை ஆராதிக்கிறார்கள். மற்றும் சிலர் யோகாபியாசம் பண்றார். அவர்கள் யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் தாரணை தியானம் சமாதின்னு 8 அங்கங்கள் யோகாபியாசம் பண்றார். அந்த யோகத்திலே அவன் எதை தியானம் பண்ணு? மனசை அடக்கி ஒரு காக்காய தியானம் பண்ணா பிரயோஜனம் இல்லையே. அவர்கள் மனசை அடக்கி எதை தியானம் பண்றாங்க? புண்டரீக மத்தியே துத்தியாயேன் மாம் அதிசுந்தரம் ஷியாமம் சதுர்புஜம் சாந்தம் சங்கஜக்கலகதாதரம் பிரசன்ன வதனம் சாட்சாத் திஷ்டந்தம் கருணாகரம் மந்தஸ்மித முகாம்போஜம் ஸ்புரத் கௌஸ்துபகந்தரம் ஸ்ரீவத்சவட்சசம் தேவம் வனமாலாதரம் வரம் பீதாம்பரதரம் விஷ்ணு பக்தானுகிரக தத்பரம். சங்கச்சக்கர கதாதரணா நீலமேக சியாமலனா பீதாம்பரதாரியா அபயஹஸ்தத்தோடு கூட இருக்கிற பகவானுடைய ஸ்வரூபத்தை ஹார்தனா ஹிருதயத்துல தியானம் பண்றாளா யோகீஸ்வரர். அவளுக்கு சக்தி இருக்கு, அதனால தியானம் பண்றான். அநேக ஜென்மம் அபியாசம் பண்ணி ஒரு ஜென்மாவில யோகத்துல சித்தியாவ அடையலாம். இப்படி கர்ம மார்க்கம், ஞான மார்க்கம், யோக மார்க்கம் அப்படிங்கிற பலவேறு மார்க்கங்களை சொல்லிட்டு வந்து இவ்வளவு எதுக்காக சொல்றாருன்னா பிரபத்தி மார்க்கத்தினுடைய அருமை தெரியறதுக்காக. பக்தி பிரபத்தினுடைய பெருமை என்னன்னு கேட்டால் சரணாகதினால் இவ சொல்லிட்டு வரும்போதே இதுக்கெல்லாம் நாம் அருகதை இல்லைன்னு தெரியும். ஏனால் கர்ம மார்க்கம்னாலே ஆச்சார பிரபவோ தர்ம. ஆச்சாரம் இல்லாம தர்மத்தை பண்ணுவோம்னா பிரயோஜனம் இல்லை, ஆச்சாரமும் நம்ம இடத்துல இல்லை. ஞான மார்க்கம் சன்னியாசம்னால் வைராக்கியம் இல்லாம பிரயோஜனம் இல்லை. வைராக்கியம் திட வைராக்கியம் தான் வேணும். சரி, ஆத்மாதான் சுத்தம், சரீரமா அசுத்தம் தெரிஞ்சுதுன்னா அசுத்தத்துல போய் அப்புறம் பிரியா என்னத்துக்கு வச்சிருக்கிற? உடம்பு வேற ஆத்மா வேறன்னு யாருக்கு தெரியாது? தெரிஞ்சாலும் அபிமானம் உடம்புல தானே இருக்க. செத்து போயிட்டாலே தெரியுது என்னன்னா உடம்பு கிடக்க ஆத்மா பெட்டும் தெரியறத. அதனால உடம்பு வேற ஆத்மா வேற எல்லாருக்கும் தெரியும். தெரியறதே தவிர உடம்புல தானே ஆசை இருக்கு. அப்போ வைராக்கியம் எப்ப கிடைக்கலையோ அப்ப ஞானம் பிரயோஜனம் இல்லை. பக்தினாலும் தீவிரமான அபியாசம் வேணும். ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணா போறாது. தீவிரமான அபியாசம் யமநியம ஆசன பிராணாயாமங்களுக்கு பக்தி யோகத்துக்கு தீவிரமான அபியாசம் வேணும். அபியாசம் இருந்தாதான் அது ஏதாவது ஒரு ஜென்மாவில சித்திக்கும்.
அப்படிங்கும் போது மிகவும் சுலபமான மார்க்கம் என்ன? எந்த மார்க்கத்தினாலும் பகவானை அடையலாம். பல ஜென்மங்கள் ஆயிடுமே இதெல்லாம் பண்ணினாக்க ஒரே ஜென்மாவில் அடைய முடியாது. பல ஜென்மங்கள் யோகாபியாசம் பண்ணிதான், பகூனாம் ஜென்மனாமந்தே ஞானவான், பல ஜென்மங்கள் அபியாசம் பண்ணிதான் ஞானம் சித்திக்கிறது. பல ஜென்மங்கள் யோகாபியாசம் பண்ணிதான் யோகம் சித்திக்கிறது. பல ஜென்மங்கள் கர்மானுஷ்டானம் பண்ணிதான் ஏதோ ஒரு ஜென்மாவில கர்ம யோகம் சித்திக்கிறது. இதே ஜென்மாவில பகவான்கிட்ட நம்ம தேடணும். அதுக்கு வழி உண்டா அப்படின்னா, நாமா பகவான் இடத்துல போறா இருந்தா பல ஜென்மங்கள் ஆயிடணும். அவனா எடுத்துக்கிறா இருந்தா ஒரு க்ஷணம் எடுத்துக்கணும். அவனுக்கு சாமர்த்தியம் இருக்கு இல்லையா, நமக்கு சாமர்த்தியம் இல்லை. அதனால பல ஜென்மங்கள் ஆயிடும். அவனா எடுத்துக்கிறா இருந்தா சுலபமா எடுத்துடுவான். கீதையில பகவான் சொல்றார், நானே எடுத்துக்கிறேன், நீ வந்து என்ன அடையிறதா இருந்தா அநேக ஜென்ம சம்சித்தா, பல ஜென்மாக்கள் ஆயிடும் என்ன அடையிறது. நான் உன்னை சேர்த்துக்கிறதா இருந்தா எப்போ நான் தேஷாம் அகம் சமுத்தர்த்தா மிருத்யு சம்சார சாகராது பவாமி நச்சிராஹ தே பார்த்தா. அர்ஜுனா நச்சிரா, வெகு நாள் ஆகாது. எந்த க்ஷணம் உன்னை சேர்த்துக்கணும்னு நினைப்பனும் அந்த க்ஷணம் சேர்த்துன்னு விடுவேன். உனக்கு தூக்கிண்டே போடுவேன். தேஷாம் அகம் சமுத்தர்த்தா, நீ முழுகி முழுகி சாக்கடையில எழுந்துக்கிறியே, சாக்கடையில கிடக்கியே, உன்னால எழுந்துக்க முடியாம நான் வந்து கையை தூக்கி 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 கொண்டே போடுவேன். ஏன்னா எனக்கு சாமர்த்தியம் இருக்கு, நீ ஏன் வரணும்னு நினைச்சியானா வருது வருது, என்ன பண்றான் பார்க்கலாம், வரானா பாப்போனா. இவன் கபாரம் கழுவி விழுந்தேன் இப்படி வந்து அவனா வா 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 அப்படின்னு கூட்டம் உட்காந்து போனான். வரானா பார்க்கணும்னு. ஏன்னா அது வருதே, அதை வரட்டுவேன். இன்னொன்னு என்ன பண்ணா, அது வரத்துல கால் சூம்பி கிடக்கு, தொட்டிலேயே கிடக்கு, அம்மா வருதா பார்க்கணும்னு இருக்க மாட்டான். அங்கே ஓடும் தேசாமகம் சமுத்தர்த்தா. ஏன்னா ந தர்மனிஷ்டோஸ்மி ந சாத்மவேதி ந பக்திமான், உனக்கு லாயக்கு இல்லையே இந்த குழந்தை, இது தர்மனிஷ்டையும் இல்லை, ஞானனிஷ்டையும் இல்லை, யோகனிஷ்டையும் இல்லை. பிறகு நாள் அகிஞ்சனக, உன்னை சந்தோஷப்படுத்துறாப்புல ஒண்ணும் எனக்கு இல்லையப்பா, எத்த கண்டு நீ சந்தோஷப்படுவே எங்கிட்டக, ஏதாவது இருந்தா தான் எங்கிட்டக்க வரலாம். அதுக்கு 1000 பேர் இருக்கா, ஒண்ணுமில்லாத போனாலும் எங்கிட்டக்க வரலாம். தாயார்கிட்ட குழந்தை வரத்துக்கு என்ன எடுத்துட்டு வரணும்? அனன்ய கதிஹி சரண்யா, வேறு கதி இல்லை ரங்கநாதா, நீதான் கதி. யோகீஸ்வரால் தியானம் பண்றா, தர்மனிஷ்டால் தர்மானுஷ்டானம் பண்றா, பெரிய யஜ்ஞ யாகாதி கிரியைகள்லாம் பண்றா. ஞானிகள் சன்னியாசம் வாங்கிவிட்டா எங்கேயோ போய் ஆத்ம விசாரம் பண்ணிட்டு இருக்கா. ஒவ்வொருத்தரை பார்த்தா மலை மலையா இருக்கு, எனக்கு மகா பெரியவாளா இருக்கா, நான் ஒண்ணும் இல்லாம இருக்கேனே, எனக்கு நீ எப்படி அனுகிரகம் பண்ணுவே? ஆனா அனுகிரகம் பண்றதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு. எதுனால் ஒண்ணுமில்லாத முண்டம்னு நினைச்சு பார்த்துட்டேயானா உனக்கு அனுகிரகம் வந்துடும். நானும் என்ன புரிஞ்சுக்கணும், ஒண்ணுமில்லாத மூடன்னு நானும் என்ன புரிஞ்சுக்கணும், நீயே என்ன புரிஞ்சுக்கணும். இது ஒண்ணுமில்லாத மூடன்னு நினைச்சியானால் உனக்கு அனுகிரகம் வந்துடுமே என்று சரணாகதி பண்ணிவிடணுமா. பிரபத்தி பரமாலோகே நிர்விக்னம் மோட்ச சாதனம் கலௌ கல்மஷசித்தானாம் பாபினாமிப நிருணாகாம் மாம் பிரபத்யேத சரணம் சரண்யம் கருணார்ணவம் சத்யேவ அபயம் நூனம் ததாமி கமலாசனாகா. என்னை எவன் சரணம் அடைஞ்சுட்டானோ அவனுக்கு அபயம் கொடுக்கறதுங்கிறது என்னுடைய விரதம். குற்றம் இருந்தாலும் அவனை கைவிட மாட்டேன். தோஷோ யத்யபி மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்தியஜேயம் கதஞ்சனே குற்றம் இருந்தாலும் அவனை கைவிட மாட்டேன், அவனுக்கு அபயம் கொடுப்பேன். சரணாகதியை மட்டும் திட விசுவாசம் வேண்டாமானா, திட விசுவாசம் தான் குணம், மந்த விசுவாசம் தான் குற்றம். தோஷோ எத்யதிங்கிறது இதுதான் அர்த்தம். சரணாகதி விஷயமான தோஷம், சரணாகதி விஷயமான குணம் திட விசுவாசம், சரணாகதி விஷயமான தோஷம் மந்த விசுவாசம். திட விசுவாசம் ஹனுமான போலே, மந்த விசுவாசம் சுக்ரீவனை போல. சுக்ரீவன் பெருமாளை நம்ப மாட்டேங்கிறான். இந்த சால விருட்சத்தை தொலைப்பையா, இந்த துந்துவினுடைய எலும்படி தள்ளுவையா, 1000 பரீட்சை பெருமாளுக்கு பண்றான். ஆனால் அவன் பண்ண பரீட்சையெல்லாம் தான் நடத்தி அவனுக்கு திட விசுவாசத்தை உண்டாக்கி சுக்ரீவனை சகான்னு ஏத்துக்கிறான். அதுபோல பெருமாள் நம்மளை சோதிக்க வேண்டியிருக்க, நாம் பெருமாளை சோதிச்சு கொண்டு பெருமாள் இடத்துல மந்த விசுவாசனா அடைஞ்சா கூட அவன் பலம் நமக்கு தெரியாது. நமக்கு தெரிஞ்சா மந்த விசுவாசம் அடைவோமோ, திட விசுவாசம் அடைஞ்சிருவோம். நம்ம பலம் அவனுக்கு தெரியுமா? ஏன்னா இது மந்த விசுவாசமாவது பண்ணிட்டே என்னிடத்துல என்றனால அபயம் கொடுத்துட்டே இருக்கிறார் இல்லையா? ரங்கநாதர் இப்படி அபயம் கொடுத்துட்டே இருக்கிறார். மந்த விசுவாசம் பண்ணினா கூட அவனுக்கு அபயம் கொடுக்கிறேன், இந்த அளவுக்காவது வரானே என்கிட்ட என்று ஜன்மாபூரா அந்த காலேகி மாம் ஸ்மிருத்துவான். ஜன்மாபூரா குட்டி செவராக்கி விட்டு கடைசியில சோழம் விபாகாவசரேனார் ஆள வந்தார். அதுபோல கடைசி காலத்துல வந்து நிற்கிறான். இப்ப வந்து கோவில நிற்கிறான் பார் அப்படின்னு ஆத்திரம் தானே வரும்னார். குட்டி செவராக்கி தான் வாழ்க்கை பூரா அயோக்கியனா இருந்தான். இப்ப வந்து கோவில் நிற்கிறானேன்னு ஆத்திரம் தானே வரான். ஆனால் ஆத்திரம் வருது இல்லையா? வந்துட்டானே, இவன் வரமாட்டானா வரமாட்டானா நான் தவிச்சென்று இருந்தேனே, வரமாட்டானா என் சந்நிதிக்கேன்னு தவிச்சென்று இருந்தேனே, இப்ப அவனு வந்துட்டானே, அவனை நான் காப்பாற்றுறதுக்கு ஒரு வழி கிடைச்சு விடுத்தே அப்படின்னு கருணையோட பார்ப்பரே தவிர நம்ம இடத்துல தோஷமே பார்க்க மாட்டார்னா என்ன பண்றது? அழுகதான் வருது. நம்ம இடத்துல தோஷமே பார்க்க மாட்டார் அப்படின்னு நினைச்சா பெருமாளுடைய சபாவம் நமக்கு எப்படி தோன்றது? அத்தகைய பகவான் இடத்துல அனன்ய நிஷ்டையோடு நாம் சரணாகதி பண்ணணும். வேறு ஆசையும் கூடாது, வேறு பலன் கூடாது, வேறு சாதனை கூடாது. இதுதான் சரணாகதின்னு பேர். வேறு ஆசையும் கூடாது. ஒரு சதி நமக்கு ஒரு பதியும் இருக்கட்டும், என்னட்டும் அடுத்தாத்து மாமாட்டையும் ஒரு சிநேகம் வச்சுப்போம். தீபாவளிக்கு ஆத்துக்கார் புடவை வாங்கலைன்னா அவர்கிட்ட வேணா வாங்கிக்கலாம் அப்படின்னு ஔபபத்தியம் குலஸ்திரியாக என்றால் ஒரு குலஸ்திரிக்கு ஔபபத்தியம் எப்படி கூடாதோ அதுபோல நமக்கு வேற ஆசையம் கூடாது. கிருஷ்ணாத்பரம் கிமபி தத்துவமகம் நஜானே, கண்ணன் அல்லால் இல்லை கண்டீர் சரம்னு ஆசை வச்சிருக்கணும். அதே போல வேறு பலனும் கூடாது. என்ன பலனா? கண்ணே போயிடுத்து தாழ்வானுக்கு. ராமானுஜர் கேட்கிறார், இப்படி நிற்கிற 12 வருஷமா புஷ்ப கைங்கரியம் பண்ணினிய கண்ணு கூடுன்னு ஏன் அழகரை கேட்கக்கூடாது? வழக்கம் இல்லை. கூரத்தாழ்வான் சொல்றார், வழக்கம் இல்லை. ஏன்னா உனக்கு வழக்கம் இல்லை, நாம வந்து கைங்கரியத்துக்கோ கர்மாவுக்கோ பலனா கண்ணை கேட்க வேண்டாம். அழகரை பாக்குறதுக்கு கண்ணு வேணும் இல்லையா? அழகரை பாக்குறதுக்கு கண்ணு கொடுக்க கேட்டா கேட்கலாமேன்னா, அழகருக்கு தன்னை பார்க்கலே இந்த பக்தன்னு குறை இருந்தா கண்ணு கொடுத்திருப்பறேன்.
அவரே நிம்மதியா இருக்கும் போது எனக்கு என்ன? அவருக்கு தான் குறை இல்லைன்னு நிச்சயமா தெரியல. இன்னும் 12 வருஷமா உன்னை எப்படி நிறுத்திருக்கிறாரோ அப்போ தன்னை இவன் பார்க்கல, 1000 பேர் அழகர அழகர்னு பார்த்துட்டு போறா. கூரத்தாழ்வான் தன்னை பார்க்கலையேன்னு பெருமாளுக்கு குறை இல்லைன்னு நிச்சயமா தெரியறது. ஆனா பெருமாளுக்கு குறை இல்லை, ஆச்சாரியனான எனக்கு குறையா இருக்கே. ராமானுஜர் சொல்றார் கூரேசனை பார்த்து, நீ கண்ணில்லாம நிற்கிறையேன்னு எனக்கு குறையா இருக்கே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அழகர் எப்படி இருக்கார் அப்படின்னு ரசிப்போம் இல்லையா? அதனால ஆழ்வான் அப்படின்னு சொல்லிட்டா நீ கண்ணை மூடின்னு நிற்கிற, அழகர் எப்படி வர்றாருன்னு உங்ககிட்ட சொல்ல முடியலையே, ஆகினாலே அழகர் இடத்துல கேளேங்கிறார். சுந்தரபாகு ஸ்தவத்துல கடைசியில கேட்கிறேன்னார். கேட்கிறேன்னார். கடைசி ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? என்ன கண்ணை குடு சுந்தரராஜா அப்படின்னு கேட்காம, என் ஒருவனுக்கு கண்ணு இந்த கண்ணு, ஆனால் சகல வைஷ்ணவர்களுக்கும் கண்ணு ஸ்ரீரங்கம். அந்த ஸ்ரீரங்கம் அந்நியஹஸ்தகதமா போயிடுத்து அந்த ஸ்ரீரங்கத்தை சகல ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கும் ராமானுஜருக்கும் ஆட்படுத்தினார் சுந்தரராஜன் கேட்டக. இந்த கிருமிகண்ட சோழன் செத்தான், ராஜ்யம் கடைசி விட்டு ஸ்ரீரங்கத்துக்கு வந்துட்டார் ராமானுஜர். கண்ணை கொடுக்கலையான்னார். ரங்கநாதன் சொன்னார், கட்சிக்கு போ, வரதன் கண்ணை கொடுப்பார்னார். அர்ச்சாவதாரங்களுக்குள்ள ஏதோ ஒரு தொடர் வாழ்க்கையில ஒரு திருவிளையாட்டு. அருணாள பெருமாளிடத்துல போ கண்ணை கொடுன்னு சொன்னதும் காஞ்சிபுரம் போனார், வரதராஜஸ்தவம் பண்ணினார், கண்ணு திறந்து கொடுத்தார். அதுவும் இவர் கேட்கல, கடைசி வரை இவர் கேட்கல. நான் கண்ணோடு இருக்கணுமானா அவன் கொடுத்தா கொடுக்கட்டும், யதா ததாவா விததாது லம்பட்டா, என்னை எப்படி வச்சுக்கணுமோ அப்படி வச்சுக்கட்டும், எனக்கு என்ன லாபம், எனக்கு என்ன நஷ்டம், எனக்கு என்ன சுகம், எனக்கு என்ன துக்கம். எனக்கு ஒரு துக்கம் வந்தா அவருக்கு துக்கம், எனக்கு ஒரு நஷ்டம் வந்தா அவருக்கு நஷ்டம். பிரத்யேகமா எனக்குன்னு ஒரு நஷ்டம், எனக்குன்னு ஒரு துக்கம், எனக்குன்னு ஒரு சுகம், எனக்குன்னு நான் இல்லை. இதுதான் பூர்ண சரணாகதி. எனக்கு ஏதாவது துக்கம் வந்துதானால் ஐயோ நான் துக்கப்படுறேன்னு பெருமாள் கண்ணீர் விடுகிறோ அப்படிங்கிற துக்கம் தான். எனக்கு துக்கங்கிற துக்கம் இல்லை, என் முகம் மாறினா அவர் தாங்க மாட்டாரே அப்படின்னு நினைச்சுன்னா எனக்கு துக்கமே தவிர என் துக்கத்தை பத்தி எனக்கு லட்சியம் இல்லை அப்படின்னு பகவான அந்நிய பலனை உத்தேசிக்காம, அந்நிய ஆசிரியத்தை உத்தேசிக்காம, அந்நிய சாதனையும் பண்ணாம சரணாகதின்னு சொல்லி வச்சிருப்போம். எனக்கு அந்த ஹோமமும் ஒண்ணு கூட பண்ணி வச்சிருக்கலாம். ஒரு 10 பிராணாயாமம் ஆசனம் 10 ஆசனம் போட்டு அபியாச யோகமும் காலை வேலை சித்த நேரம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு நினைச்சா பகவான் என்ன பண்ணணும், அது என்னவோ பண்ணிட்டு இருக்கானே, அது என்ன பண்றதுன்னு பார்த்துட்டு இவன் தூக்கிக்கலாம் அப்படின்னு ரெண்டு கையும் தூக்கணும். கிருஷ்ண சைதன்யர் மாதிரி ரெண்டு கையும் தூக்கி அவன் கிருஷ்ணா வேற கதி இல்லை அப்படி அவனை சரணம் அடைஞ்சிடணும். அந்நிய சாதனை கூடாது, அந்நிய பலன்ல உத்தேசம் கூடாது. அப்படி யார் என்ன ஆசிரியிச்சுடுறானோ அவனை நான் கைவிட மாட்டேன். ஏன்னா சர்வசமர்த்தனா என்று கைவிட போவேன் அவனை. எனக்கு சாமர்த்தியம் இல்லப்பா அவனை காப்பாற்றுறதுக்குன்னு சொல்ற ஆள்லாம் வேற. உற்சபோதன்றி நீங்கள் ஒருவனும் தொடரமாட்டீர் என்ன வைத்தறிச்சல் தீர சொன்னார் திருநாளையில். அகம் சர்வசமர்த்தோஸ்மி மத்பக்த பரிரக்ஷணே, என் பக்தர்களை ரட்சிக்கிறதுல எனக்கு சர்வ சாமர்த்தியம் இருக்கு. கிமன்யைஹி சாதனை பூயோபி அசக்தானாம் ஸ்வரக்ஷணே மாமேகமேவ சரணம் கத்வா மன்னாம கீர்த்தனம் குர்வன் ஜீவதி யோ பக்தா தஸ்மை முக்திம் ததாம்யகம். எனக்கே சரணமடைஞ்சு என் நாம கீர்த்தனத்தை பண்ணிட்டு இருந்தா போதும்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.